காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ, சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியிலே இறைவா நீ ஆணையிட, தாயே நீ என் மகளாய் மாற அரரிராரோ நான் இங்கே பாட, தாயினி கண்ணுறங்கு.
நாங்கள் வயசுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம். வயசு வந்து என்கிட்ட பலூன் ட்ரெஸ் கேட்டால், பட் ஆனால் என்ன ட்ரெஸ் எடுக்கன்னு தெரியல நமக்கு. ஸோ இங்கே வந்து லோக்கலில் நம்ம ஒரு ட்ரெஸ் எடுப்போம். சிவராத்திரிக்கு வந்து சூப்பராக ட்ரெஸ் எடுத்துருவோம் மூணு பேருக்கும்.
அப்பத்தா வரல, நீ ஒன்றும்
மகிழனுக்கு, மகிதர்ஷனுக்கு, வயசுக்கு. என்னடி
உனக்கு என்ன வேணும்?
கிரு, அவளை கீழே தள்ளி விட்டுறாத, நீ அவளை மேலே ஏற்றி விட்டுற அவனை.
நீ தானே
இங்கே பாருங்க, ஆலியா கட் குர்த்தி மாதிரி இருக்கு. நல்லா பொசுக்கு பொசுக்கு ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கு.
கீழே பார்த்து நடடா.
பாருங்க,
நம்ம ஷாப் தான் கீரமங்கலம் வந்தா ஸ்ரீதேவியை அணுகவும்.
இது என்னது?
இங்க பாரு, இது நல்லா பெருசா இருக்கியா?
இது ஏதோ பட்டு மாதிரி இருக்கு, அடுக்கடுக்கா இருக்கு.
கரெக்டா இருக்குமா உனக்கு?
இது பெருசு,
ஆஹா இல்ல இல்ல, இது சின்ன சைஸ் கேட்டிருக்கு.
இது அடுக்கடுக்கா இருக்கு.
ஆஹா இது வேணாமா, இது சிம்பிளா இருக்குமா.
எங்க போனோம்?
ஓகேயா? எல்லாம் ஓகே வயசுக்கு.
இது சிம்பிளா இருக்குடா.
அதான் சிம்பிளா இருக்கு.
இது ஆனா அரிக்காது.
அத்தை சிவராத்திரிக்கு உனக்கு சூப்பர் ட்ரெஸ் எடுத்து வைக்கனே. நல்லா அங்க தென்காசியில இல்லாட்டி ராஜபாளையத்துல.
ஓகே,
எது
இது எப்படி போடுவ?
இந்த ட்ரெஸ் போட்டு பாப்பா நல்லா இருக்கு.
நல்லாதான் இருக்கும்.
போட்டுருவியா? பெருசா இருக்கும்.
இல்லடா பெருசு.
வளர்றதான் சரியா இருக்குமாட்டா.
உட்காந்துக்க, கீழே உட்காந்துக்க, சும்மா உட்காரு.
என்னடா உனக்கு
இல்லைன்னா எந்திரிவே போட முடியாது.
ஓகே பண்ணியாச்சு வயசுக்கு. இது சூப்பரா இருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு, வயசுக்கும் பிடிச்சிருக்கு, மஞ்சுக்கும் பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கு. அடுத்து சும்மா ரஃப்யூஸ்க்கு வந்து ட்ரெஸ் பார்க்க போறோம் இப்ப. மஞ்சுக்கு, சி மஞ்சுக்குங்க பாருங்க, வயசுக்கு
மஞ்சள் வயசு. கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்னென்ன எடுத்திருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஒரு ட்ரெஸ் எடுக்க போயிட்டு மூணு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கு. இது வந்து எங்க அண்ணியோட சேட்டைகள். இது வந்து ஆல் ஆலியா கட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஓபன் பண்ணி காட்டுங்க.
ஆனா
சின்ன பிள்ளைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் நானு.
கொஞ்சம் பெருசு, பெரிய சைஸ் தான். ஆனா ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு எடுத்துட்டேன். நல்லா அழகா இருக்கு. ரேட்டு கம்மி மாதிரி தெரியுது, ஆனா எனக்கு எனக்கு கூட.
கம்மி தான்.
அடுத்து வந்து ஒரு மாடல் ட்ரெஸ். மாடல் ட்ரெஸ் அப்படின்னா ஜீன்ஸ் பேண்ட்.
ஜீன்ஸ் பேண்ட் Open பண்ணி காட்டுங்க மாடலை.
இந்த வரேன்.
ஆ
இது வந்து ஷர்ட் மேல போட்டுக்கிறது.
இது தர்ஷனுக்கும் மகிழனுக்கும் மேட்சிங்கா எடுத்திருக்கு.
மகிழனுக்கு ஒரே கலர்ல நான் எடுத்திருக்கேன். அதனால இப்ப வயசுக்கும் ஒரே கலர்ல எடுத்தாச்சு. பர்த்டே அன்னைக்கு நீங்க பாப்பீங்க இந்த ட்ரெஸ் எல்லாம்.
அடுத்து ஒரு ரஃப்யூஸ்.
அடுத்து ஒரு ரஃப்யூஸ். இது எனக்கு எடுக்கவே மனசு இல்லை. ஏன் அப்படின்னா சூப்பரா இருக்கு, ரேட்டு துணிக்கு தகுந்தாப்புல இருக்கு.
இது சூப்பரா இருந்துச்சு.
பட் நம்ம வந்து நூறு நூத்தம்பதுக்கு எடுக்கிறதுனால இது ரொம்பவே காஸ்ட்லியா இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஆனா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அவளுக்கு போடுறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். அப்புறம் ம் நல்லா.
வெயிலுக்கெல்லாம் இப்ப ஏத்த மாதிரி இருக்கும். நல்லா இருக்கு. ஸோ மூணு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாச்சு. ரெண்டாயிரம் ரூபாய் ரேட்டையும் வச்சுட்டு வந்தாச்சு. அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கலாம் இப்ப எங்க போறோம் அப்படின்னு.
ஆமா போறோம். நாங்க வந்து குதிரை கோயில் போறோம்.
ஆமா வாங்க, எல்லாரும் வாங்க பார்க்கலாம்.
மாசி மகம் வாங்க போலாம். ஆமா எல்லாருமே குதிரை கோயிலுக்கு கிளம்பியாச்சு. வயசு பாரு, மேட்சிங் மேட்சிங்கா கண்ணாடி. ஹாய் சொல்றா குட்டி.
சொல்லு.
ஆ அண்ணா வந்துட்டு இருக்கான். ஸோ அக்காவும் மச்சாவும் வந்துட்டாங்க.
அண்ணன் போய்கிட்டு
ஆ அண்ணா அண்ணா அண்ணாவும் ம் நம்ம எல்லாரும் குதிரை கோயிலுக்கு போக போறோம். பாரு பாரு பாரு. மஞ்சு வந்து அந்த கார்ல வராங்க, அத்தை வந்து இந்த கார்ல வராங்க. பாருங்க தர்ஷனை.
எனக்கு தான் சக்கரை கம்மியா இல்லை, சக்கரை கம்மியான
அத்தைக்கு
சக்கரை நிறைய இருக்கு.
கோயிலுக்கு வந் என்னம்மா கோயிலுக்கு வந்தாச்சு.
நாங்க வந்துட்டோம்.
ஸோ நாங்க வந்தாச்சு ராட்டினத்துக்கு எல்லாத்துக்கும் வந்தாச்சு.
ராட்டனத்தை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க.
எஸ்
பட் நம்ம தான் போக முடியாது, கீழே நின்னுக்கிற வேண்டியது.
இன்னும் குதிரையை பார்க்கல இவன். அந்த கட் அவுட்ல இருக்கிற குதிரையை பார்த்து எக்ஸைட்டட் ஆயிட்டான். இந்த குட்டி.
பூனா குதிரை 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 ம் கூய கூய
ஆஹா அப்படி இல்லை, கூய தர்ஷா குதிரை சொல்லு.
வா.
கூய.
கூய அப்பா கூய. குதிரையை மூடி வச்சுட்டாங்க.
சாமி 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 அந்த முன்னாடி குதிரை சாமி சாமி உனக்கு பிடிச்சதை வாங்கியாச்சு.
வாங்கிட்டான். இங்க பாருங்க,
அனிமல்ஸ் அவனுக்கு தான் ரொம்ப பிடிக்கும், அதனால அதையே வாங்கியாச்சு. கூட்டம்லாம் கூட்டம், முரட்டு கூட்டமா இருக்கு.
செம கூட்டம். இங்க பாருங்க, அங்க அவன் மகிழ வந்து துப்பாக்கி வாங்கிட்டான்.
அம்மா, அருள், அண்ணி, சிண்டு, மூத்த பையன், வயசு எல்லாம் ட்ரெயின்ல போறாங்க. ட்ரெயின்ல அண்ணி பயந்துட்டு இருக்காங்க. அம்மா பாரு, இங்க மேல இங்க பாரு அம்மாவை.
இங்க அழுகிறா பாருங்க. அம்மா கிளம்பிருச்சு. இங்க பாரு, அம்மா போகுது பாரு வண்டியில. அங்க பாரு, அம்மா போகுது பாரு. ஏய் வருடா, இந்த அம்மா வருது பாரு. இங்க பாரு, அம்மா பாரு. வா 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 வா. அம்மா வருண்டா, இருடா. நான் நிக்க போது பாரு, நிக்க போது.
மகி மகி தம்பிட்ட வா. ஏ
குதிரா குதி குதி குதி. ஆ போவா போவா. குதி தர்ஷா.
ஏறி ராம, இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஏறி இருக்கான், அப்படிதான் இருக்கும். வயசு ஹாய் மகி ஹாய் ஹாய். அழுதுட்டு இருக்கான். வயசு வயசு
ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம். அப்பா தான் டாடா சொல்லு, அப்பா தான் டாடா சொல்லு தர்ஷா. அப்படியே குடும்பத்தோட எல்லாரும் பானிபூரி சாப்பிட்டுட்டு சிறப்பா அப்படியே எங்க அம்மா சாப்பிடுதா, இவங்க இங்க சிண்டு எங்க அண்ணன் கத்திக்கிட்டு இருக்கியான்.
எப்ப நீங்க நான் ஏய்
தூக்குடா டேய். ஏய் தர்ஷா மே கத்திய தூக்கு மேல. ஒரு வழியாக
ஆனா அந்த புள்ள புள்ள குட்டியெல்லாம் தூக்கிட்டு கோயிலுக்கு வந்தோன்னு வச்சுங்க, பினிஷ் முடியல.
முடியல. அதுவும் இந்த மகிழனும் மகி தரிசனம் முடியல.
கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் நடக்கிறோம். ஆனா கடைக்குள்ளேயே இருக்கணுங்கிறாங்க.
ம் ஏய்
மைய கைதுடா ஏ அப்படின்னு. அங்க பாரு, செல்ல பாரு, செல்ல பாரு, சிரிடா
அவன் அதை புடுங்குறான் பாரு. ஏ
தசரா கத்துடா, நீ கத்து.
விடுமா விடுமா.
ஏ தூசியா இருக்குடா, தூசியா இருக்கு, இருக்கட்டுமா?
ஏ
என்னம்மா என்னம்மா என்னம்மா?
இறங்கணும். வயசை பார்த்துட்டாம்ல.
ரெண்டு பேரு எங்க அம்மா பையன் காட்டுமா ஃபுல்லா தெரியுங்க மூணு பேருக்கு.
இந்த இந்த ஒரு பைய, இந்த ஒரு பைய கையில வேற இருக்கு சாமா.
இந்த ஒரு பையன்
வண்டியை எடுத்து ஆன் பண்ணி ஏசி போடுறா குட்டி. தர்ஷா
இங்க பாரு, ஆட்டிட்டே பாரு, ஆட்டிட்டே பாரு.
சல்யூட் சொல்லுது பாரு.
முன்னாடியே பெரிய குரங்கு. அங்க பாரு குரங்க.
தர்ஷா இங்க பாரு, கம்பு வச்சு நடக்கு. இங்க ஒரு தாவுது. தர்ஷா
இங்க பாரு, மேல பாரு, மேல பாரு, மேல பாரு. நிக்கிறதுலயே இருக்கேன் ஒருத்தன். பார்க்க சொன்னா பார்க்க மாட்டேங்கிறான்.
சாப்பிடட்டும் சாப்பிடட்டும். என் மகன் எதை இவ்வளவு ஆர்வமா பாக்கான்னு பாக்குறீங்களா? காட்டுறேன். தர்ஷா டான்ஸ் டான்ஸ் ஆடுறா. தர்ஷா டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு.
பாப்பா பாரு.
வர்ஷா ஹாய் சொல்றா.
ஹாய் சொல்லு தர்ஷா.
அங்க அங்க கேமரா கேமரா.
இங்க இங்க கேமரா பார்த்து சொல்லு. அப்பா அங்க எங்க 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 அம்மாவும் என் தங்கச்சியும் உட்கார்ந்துருக்கு.
அப்பத்தாக்கு அப்பத்தாக்கு.
அங்கே டாடா காமிச்சிருக்கு. ஏய் அச்சோ தர்ஷா எப்படி போகுது பாரு,
புடிச்சுக்கோ,
நல்லா இருக்கா ட்ரெயின்? அருள் இங்க பாரு, வயசு வயசு ஐயோ தேவா போகுது அந்த மாதிரி இருக்கு.
போன் ஆஃப் பண்ணுடா.
தர்ஷா கத்து.
தர்ஷா ஏ
ஏய்
தர்ஷா ஏ சொல்லுமா.
இரு ஏய் கத்து தர்ஷா கத்து. ஏய்
போமா
ஊரு போமா என்ன?
No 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 no
வா போவோம்,
வேண்டாமா?
no no அத்தையோட
வா போவோம், ஊரு போ, வா ஊரு ஊரு போ வா.
எங்க இருக்க போற? யார்கிட்ட இருக்க போற?
அதெல்லாம் வேணாம், ஆறு நாள் ஆச்சு வா.
அழு எப்படி அழுகுறா பாரு.
அத்தாச்சி இருப்பாடா.
வா வயசு, நம்மளும் போவோம். வா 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 வயசு, ஊருக்கு போமா. சரி நாங்க அப்ப ஊருக்கு போறோம், நீங்க இருண்ணே, நான் போயிட்டு வரேன்.
சரி அவன் போட்டு பாய் சொல்லிடு.
பாய் பாய்ண்ணே. அப்ப ஊருக்கு வரியா?
சரி தண்ணி குடிங்கடா, குடி தண்ணியை குடி.
வா
வெயில் அடிக்குது. சரி ஊருக்கு வயசு என்ன வரும்போது வா என்ன. நீ எப்போ அடுத்த வாரம் வந்துடுவ ஊருக்கு? ஊருக்கு வாங்க, நான் அங்கே தான் இருப்பேன் என்ன.
வந்துருவோம், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு.
வா
எக்ஸாம் முடிச்சுட்டு ஊருக்கு போவோம்.
ஊருக்கு வா என்ன. ஸ்கூலுக்கு போய் மதியத்துக்கு மேலே ஸ்கூலுக்கு போக முடியாதோ?
ஹோம்ஒர்க் எழுதிருனே. ஸ்கூல் பேர் என்னடா?
இப்போ போக முடியாது.
இருக்கி அழுவான்.
இரு இரு உனக்கு தர்றேன்.
சரி நாங்க போறோம், பாய், டாட்டா.
சரி பாய் அப்பா போயிட்டு வரேன். சரி அம்மா நான் போயிட்டு வரேன்,
ஆ சரி,
பாத்துக்கோங்க தர்ஷனா,
கடைக்கு போயிட்டு போறேன் அப்படியே.
கடையில பார்த்து போங்க.
பாத்துக்கோங்க, பாய்.
ஆ சரி.
பாய் தர்ஷா போயிட்டு வரேன் அப்பா என்ன.
அப்பா உங்க அம்மா பாய் சொல்லிடு.
சரி விடு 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 விடு, தூக்காத. சொல்லு பாய்
பாய். ஆ பாய். ஆ அத்தை பாய்.
சொல்லு, அத்தைக்கு பாய் சொல்லு.
கிளாஸ் கொடு. அத்தைக்கு பாய்.
அத்தை சொல்லு, அத்தை பாய் சொல்லு,
காசை வாங்கு. அத்தை பாய் சொல்லு,
அத்தை சொல்லு. அங்க அத்தை எங்க?
அத்தைய பாய் சொல்லு.
அத்தை அப்பதாக்கு பாய் சொல்லு.
அப்பத்தாக்கு
அப்பதாக்கு பாய் சொல்லு. அப்பதா.
வயசுக்குள்ள வா, கேமராக்குள்ள வா. பாய் சொல்லு.
வயசுக்கு பாய்,
ஏய்
அவா குடுறா தர்ஷா, அவா கொடுத்துரு.
வயசுக்கு அவ்வா, வயசுக்கு அவ்வா.
அவா கொடு, பொண்ணுக்கு அவா கொடு.
வயசுக்கு அவா கொடு. ஏ கன்னத்துல கொடு.
அவ அவளுக்கு குடுற
அவ்வா. அப்பதாக்கு அவ்வா, அப்பதாக்கு அவ்வா.
அப்பதாக்கு அவ்வாவா. சரி அழாதீங்க. இந்த அப்பா அதான்
அம்மா அழுதுருச்சு.
பாய். அத்தைக்கு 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 அவ்வா.
அப்பா பாய்.
ஆ பாய்.
சரிம்மா வரேன் என்ன.
ஆ
போயிட்டு வரோம், போயிட்டு வரோம்.
சரி மஞ்சள் பத்திரமா இரு, வரோம்.
சரி பாய். ஆ சரிண்ணா.
ஊருக்கு வரும்போது வாங்க.
ஆ வரேன்.
சரி
சரி போயிட்டு வரோம், போயிட்டு வரோம் சார்.
ஆ பாய்.
என் மாமன் சொல்லிடு மஞ்சு.
ஆ சொல்லிடுறேன்.
ஆ
ஆ பாய்
கடையில சொல்லிட்டு போங்க. பாய்.
ஆ வயசு டாட்டாடா பாய்.
பாய் பாய். ஊருக்கு வானே, அத்தை ட்ரெஸ் எடுத்து வைக்க, மேக்கப் செட் வாங்கி வைக்க.
ஊருக்கு வா. போன வர
அழும் தாத்தா எப்படி அழும்? பார்க்காம போன தாத்தா அழுமா? பாப்போம். தாத்தா கடைக்கு எப்படி போகணும் சொல்லு, வழி சொல்லு அம்மாக்கு. எப்படி போகணும் தாத்தா கடை? அப்படி போய் அப்படி போய் போகணுமா? சரி, எங்க இருக்கு தாத்தா கடை? கரெக்டா சொல்லு பாப்போம். பார் வரும். அம்மாடி
கட் பண்ணு.
கடை எது? எது? எங்க தாத்தாவே காணும். எதுமா தாத்தா கடை? எங்க தாத்தா இருக்கு? தாத்தா எங்கடா? தாத்தாவே இல்ல. இரு இரு இரு, கூப்பிடு. நான் திறந்துட்டேன்.
தாத்தாக்கு பாய் சொல்லு தர்ஷா. தாத்தா பாய் சொல்லு.
அப்பா அப்பா
பாய் சொல்லு தாத்தாக்கு. அவா கொடு, அவா குடுறா,
அவா கொடு, அவா கொடு தாத்தா, தாத்தா
காசு
அவா கொடு. இங்க பாரு, அவா கொடு.
கொடு.
காசு நீ அவா கொடு.
அவனுக்கு அவா கொடு தாத்தா.
வேணாம், தாத்தாக்கு பாய் சொல்லு.
பாய்.
ஊருக்கு வாங்கன்னு சொல்லு.
வாங்கன்னு சொல்லு.
ஆ டாடா.
சரி வா.
சரி வா.
ம்
ம் சரிடா தங்கம்.
சரிவா, போயிட்டு வரேன்.
பார்த்தா
மெதுவா கவனம்.
ஆ.
ஆ சரிப்பா, சரி சரி சரியா.
வரலையா?
சரி பாய் சொல்லிடு தாத்தாக்கு.
ஆ
பாய் பாய்.
சரிப்பா, போயிட்டு வரேன், பாத்துங்க.
ஆ சரியா.
சரி போயிட்டாரு மாமா.
சரி, ஆ பாய் சொல்லு தாத்தா, பாய் சொல்லிட்டோம்.
தாத்தாக்கு பாய் சொல்லு.
பாய் சொல்லு, பாய் சொல்லு தாத்தாக்கு.
அவன் டாட்டா டாட்டாவை தான் அப்படி தூத்து தூத்துங்க. இங்க பாரு, இங்க பாரு. ஸோ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, இது வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நடந்த வீடியோ வந்து நம்ம ஒரே வீடியோவாக தான் போட்டிருக்கோம். எப்படின்னா நம்ம ஊருக்கு வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்ச மறுநாள் வந்து நம்ம மொத மொத நாள் போனோம். அக்கா மச்சான் வந்ததும் ஒரு நாள் போனோம். அதுக்கப்புறம் இவங்க பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம குதிரை கோயில் போனோம். ஸோ பிறந்த நாள் முடிஞ்சு இருபத்தாறாம் தேதி இன்னைக்கு வந்து நம்ம திரும்பி வந்து நம்ம ஊருக்கு கிளம்பிட்டோம். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவன் வந்து எல்லாரையும் அப்பத்தான் தாத்தா அத்தை அத்தை அப்படியே ஐஸ் வச்சு அன்பா கூப்பிடுறானா. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு. ஸோ இவனுமே வரலன்ட்டான். வயசை விட்டு அவனுக்கு விளையாட ஆளுங்க வயசு வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சிக்கிச்சு. வயசு இருக்கிறான். நம்ம வயசு எங்கடா விட்டுட்டு வந்துட்டியம்மா? விட்டுட்டு வந்துட்டியா? யார்கிட்ட விட்டுட்டு வந்த? அத்தைகிட்ட விட்டுட்டு வந்துட்டியா? அப்பத்தாட்ட விட்டுட்டு வந்துட்டியா? அப்பத்தாட்ட விட்டுட்டு வந்துட்டியாடி? அப்பத்தா எப்படி அழுதுச்சு? இப்படி அழுதுச்சாம்மா? அழுதுச்சா? எப்ப அப்பத்தாக்கு ஃபோன் பண்ணுவோன்னே? எப்படி ஃபோன் பண்ணுவ அப்பத்தாட்ட? ஏய் ஏய் அப்பத்தாவ அப்பத்தா எப்படிம்பியா? சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம Dharsh குட்டியோட ஒரு குட்டி குட்டி கியூட்டான குறும்பு கடிக்க கடிக்க கடிக்க
கடிக்க கூடாது தச்சுக்குட்டி.
தர்ஷம்மா கடிக்க கூடாதுடி பட்டு ஆய் பழக்கமா என்னையும் இவனையும் கடிக்கிறான்.
அதுதான் ஒன்னே என்னைய ஒன்னே என்னைய மட்டும் கடிக்கிறேன். அது விளையாட்டு கடி,
விளையாட்டு செல்லக்கடி.
வலிக்குதே. அண்ணா
இங்க பாருங்க. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாய்.